தமிழகத்தில் பாஜகவை வளர்த்துவிட்டோம். திமுகவிற்கு எதிர்க்கட்சி என்றால் அது பாஜக தான். தனித்து நின்றே தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளை வெல்வோம். திராவிட கட்சிகளை வேரோடு பிடுங்கி ஏறுவோம். முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், அண்ணா என அனைவரையும் தொட்டு வரலாற்று நாயகர்களான முத்துராமலிங்க தேவர் வரை முன்னுக்கு பின் முரணான வரலாற்று கதைகளை சொல்லி பல சர்ச்சைகளில் சிக்கி அதன் மூலமாக எப்போதும் தன்னை டைம் லைனிலே வைத்திருந்த அண்ணாமலை அவர்களுடைய தலைமைக்கான டைம் முடிவடைகிறதா? எல்லா உண்மைகளையும் உளவுத்துறை மூலமாக அறிந்து வைத்திருக்கும் amithsha அவர்களுக்கே வித்தை காட்டி அதிமுக கூட்டணி இல்லாமல் 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிச்சு காட்டிடலாம் அப்படின்ற தவறான நம்பிக்கையை ஏற்படுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளையும் திமுகவிடம் தாரை வாற்ற அண்ணாமலை ஆளுமையா இல்லை அவசரக்காரரா? விரிவாக இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. 5 வருடங்களாக Tamilnadu டினுடைய பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநராக பதவி உயர்வு பெற்றதற்கு பிறகு, அதாவது கட்சியில தலைமை பொறுப்பிலிருந்து வெளியே வந்து அவருக்கு வந்து ஆளுநர் போஸ்டிங்கை தமிழக பாஜக கொடுத்துச்சு. அதன் பிறகு எல்முருகன், இப்போ தற்போது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் அவர்கள் தமிழக பாஜகவினுடைய தலைவராக பொறுப்பேற்கிறாரு. அவருடைய காலகட்டத்திலையும் பாஜகவில் ஓட்டு சதவீதத்தில் பெரிய மாற்றம் நிகழல. அதன் பிறகு அவருக்கு வந்து மாநிலங்களவை எம்பி ஆக்கி அவரை மத்திய அமைச்சராக்கி அவருக்கு ஒரு எக்ஸிட் கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலையில தான் கர்நாடகாவில் எஸ்பியாக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு Tamilnadu டில் ஒரு அட்டை படத்துல ஒரு ஆட்டுக்குட்டியோட இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் வெளியாகுது. ஆடு வளர்க்கும் ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்ற மாதிரி இளைஞர்கள் மத்தியில் அவர் ஒரு ரோல் மாடல் அப்படின்ற மாதிரி அவரை பற்றிய முதல் அட்வர்டைஸ்மெண்ட் வெளியே வருது. கொஞ்ச நாள்ல அப்படி இப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு. டக்குன்னு பார்த்தா தமிழக பாஜகவினுடைய தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் நியமிக்கப்படுறாரு. அவர் நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிரடியாக அரசியல் களத்தில் இறங்குறாரு. ஒரு இளைஞரும் கூட, அவர் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியும் கூட. ஸோ அதிரடியாக தமிழக அரசியல்ல களம் காண்றாரு. பல்வேறு மாற்றங்களை கட்சியில ஏற்படுத்துறாரு. குறிப்பாக கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்கள், அதாவது யாரையெல்லாம் கேட்டு நம்ம முடிவு எடுக்க வேண்டியிருக்குமோ, யாரெல்லாம் நமது முடிவுக்கு மறுப்பு தெரிவிப்பார்களோ அவர்களெல்லாம் எப்படியெல்லாம் ஓரம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான சில ஒவ்வொரு நபருக்குமான ஒவ்வொரு கேமை ஸ்டார்ட் பண்றாரு. குறிப்பாக KT Raghavan போன்றவர்கள் வந்து ஹனி டிராப் விவகாரம், காயத்ரி ரகுராம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இருந்து விலகி அதிமுக போய் சேர்றாங்க, SV Sekar பாஜக இருந்து வெளியே வர்றாரு. இந்த மாதிரி பல்வேறு தலைவர்களை பாஜக விட்டு வெளியே வர்றாங்க. அண்ணாமலை அவர்கள் வார் ரூம் வச்சு அரசியல் பண்றாரு. அண்ணாமலை வந்து தவறான தகவல்களை சொல்றாரு. 20,000 புத்தகங்களை படித்திருக்கேன்னு சொல்றது. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து அண்ணாவை பற்றி ஒரு விஷயம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சொன்னதாக சொன்னது. இது போன்ற பல்வேறு விவகாரங்கள்ல தொடர்ச்சியாக தன்னை வந்து ஒரு அரசியல்ல முக்கியத்துவம் வாய்ந்த நபராகவே காட்டி கொண்டு வராரு. அப்ப எந்த இடத்துல தமிழக பாஜக சறுக்க ஆரம்பிக்குதுன்னா, முதல்ல வந்து உள்ளாட்சி தேர்தலில் தான் அவங்க வந்து அதிமுகவிடம் அதிகமான தொகுதிகளை கேட்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவினோட வாக்கு வங்கி தெரியும், அவங்களுக்கு அவ்வளவு இடங்களை கொடுப்பதற்கு அவங்க முன்வரல. அதன் தொடர்ச்சியாக வந்து ஜெயலலிதா அவர்களை ஒரு இடத்துல ஒரு கட்டத்தில் விமர்சிச்சிடறாரு. அது கடுமையான எதிர்வினையை அதிமுகக்குள்ள ஏற்படுத்துது. ஒரு கட்டத்தில் அதிமுகக்கு என்ன தெரிய வருதுன்னா, பாஜகவை வைத்து நமக்கு இருக்கக்கூடிய லாபம்னு என்னன்னா நம்ம கட்சியை காப்பாற்றிக் கொள்ளலாம், இரட்டை இலை சின்னம், எடப்பாடி அவர்களுடைய தலைமை, இந்த மாதிரி கட்சியை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதை தவிர்த்து நமக்கு வந்து நம்மை வைத்து பாஜக பலம் பெறுகிறது அப்படின்ற உண்மை தெரிய வருது. அது போக சிறுபான்மையினர் வாக்குகளை வந்து மொத்தமாக பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறனால அது திமுக அறுவடை செஞ்சுட்டு போறாங்க அப்படின்ற விஷயமும் தெரிய வருது. இது போக நக்கீரனுடைய சீஃப் எடிட்டராக இருக்கக்கூடிய நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுக்கிற பேட்டியில் அவர் சொன்ன விவகாரம் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை அவர்கள் சசிகலா அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு எடப்பாடி அவர்களை வந்து எதிர்த்து அரசியல் செஞ்சாரு. உண்மையிலே வந்து எடப்பாடி அவர்கள் முதுகில் வந்து அண்ணாமலை வந்து குத்திவிட்டார். அது போக பணம் சம்பாதிப்பதை மட்டுமே அவர் நோக்கமாக கொண்டு செயல்பட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் ஒரு யூடியூப் சேனல், எக்ஸாக்டா சொல்லணும்னா அரண்செய் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில தெளிவாகவே சொல்றாரு. ஸோ இப்படியாக இருக்க தமிழகத்தோட இவர் இது வரைக்கும் பண்ணின அந்த பிரச்சாரங்கள், இவர் கட்டமைத்து வைத்திருந்த அந்த வார் ரூம் கேம்பெயின், இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாம் வைத்து நாம வந்து தனித்து போட்டியிட்டாலே 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டாஸை இவர் வந்து மத்திய தலைமையாக இருக்கக்கூடிய amithsha அவர்களிடம் தெரியப்படுத்த, amithsha அவர்களும் இதை வந்து கிராஸ் செக் பண்றாரு. யார் மூலமா கிராஸ் செக் பண்றாருன்னா, Tamilnadu க்கான ஐபி இன்சார்ஜா இருக்கக்கூடிய ஒரு உயர் காவல்துறை அதிகாரியிடம் கிராஸ் செக் பண்றாரு. அவரும் வந்து ஆமா அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது போக RSS அமைப்பை சேர்ந்த ஒரு சீனியர் லீடர் கிட்ட கேட்கிறாரு. அவரும் இதை வந்து ஆமா அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை தெரியப்படுத்துறாரு. குறிப்பாக அவங்க வெற்றி காண்றலாம் அப்படின்னு நினைச்சது வந்து பார்த்தீங்கன்னா தென் சென்னை, கோயம்புத்தூர், நீலகிரி, வேலூர், தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற தொகுதிகளெல்லாம் நிச்சயமாக 100% ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை மத்திய தலைமைக்கு அவர் ஏற்படுத்துறாரு. ஸோ மத்திய பாஜகவும் ஒரு ரொம்ப குஷியாகி, ஓகே Tamilnadu லேயே நமக்கு ஒரு கேட்டு ஓப்பன் ஆகுது, நம்ம ஒரு 400 தொகுதிகளை அள்ளி எடுத்துடலாம் அப்படின்ற நம்பிக்கையில் 400 தொகுதிகளில் வெல்லுவோம் அப்படின்ற பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் எப்போதெல்லாம் தமிழகத்திற்கு பிரதமருக்கும் உள்துறை அமைச்சர் amithsha அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கிறாரோ அப்போதெல்லாம் வந்து ரோட் ஷோ முதற்கொண்டு பிரதமர் அவர்கள் வந்து நடத்துறாங்க. தமிழகத்தினுடைய போட்டியே ஸ்டாலின் வெர்சஸ் மோடி அப்படின்ற மாதிரி களம் கட்டி அமைக்கப்படுது. ஆனா எல்லாம் நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் ரிசல்ட் அவுட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, கோழி முட்டை. கேரளாலையும் பாஜக அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்கு ஒரு தொகுதி, ஆந்திரால ஜெயிச்சிருக்கிறாங்க, தெலுங்கானால ஜெயிச்சிருக்கிறாங்க, தென்னிந்தியால கர்நாடகால ஜெயிச்சிருக்காங்க, கோவால ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மொத்த தென்னிந்தியால Tamilnadu, பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளையும் ஜீரோ ஆக்கியது இந்த பகுதியில தான். ஸோ லேட்டர் தான் அவங்க வந்து ரியலைஸ் பண்றாங்க என்ன நடந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு குழுவை தமிழகத்துக்கு அனுப்பி வைத்தப்பதான் தெரியுது இவர் முழுக்க முழுக்க தலைமையை தவறாக வழி நடத்தியிருக்கிறாரு. தப்பான கணக்கு வழக்குகளை காட்டி, அதாவது பெர்சன்டேஜ் வைஸா நம்ம இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோன்றதை காட்டி அதிமுகவுடைய கூட்டணியை வந்து முதல் முதல்ல லூஸ் பண்ணது இவர் தான். இவர் மூலமாக தான் அதிமுக கூட்டணி வந்து லூஸ் ஆகுது. அதை வந்து நியாயம், அதை சரிதான், நான் சரியான திசையில தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை மேலிடத்துக்கு கொடுத்தது கொண்டது. எல்லா தகவலும் வந்து மேலிடத்துக்கு தெரிய வருது. தெரிய வந்தவுடனே அவங்க அதிர்ந்து போறாங்க. குறிப்பாக amithsha அவர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் கிடைக்குது. இன்னொரு பக்கம் இந்த தங்க கடத்தல் விவகாரத்தில் சென்னை விமான நிலையத்தில் ஒரு கடையை வைத்து தங்கம் கடத்தல் விவகாரத்தில் நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க ஒரு குழுவை போட்டு விசாரிக்கிறாங்க. அதுவும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வருது. ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு வழக்கமாக ஒரு Tamilnadu தலைவர் வந்து எக்ஸிட் பண்ணணும்னா அதற்கான வழி ஒன்று அவருக்கு தேசிய பொறுப்பு கொடுக்கணும், இல்லை அவரை மாநிலங்களவை எம்பி ஆக்கணும், இல்லை கவர்னர் ஆக்கணும். இந்த மாதிரி ஒரு கேட்வே தான் கொடுப்பாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் எதுவுமே ஓப்பனாக இல்லை தற்போதைய சூழலில். ஸோ அவருக்கு எப்படி ஒரு டீசெண்டான எக்ஸிட் கொடுக்கறது அப்படின்னு பார்க்குறப்ப லண்டனுக்கு படிக்க போறாரு அரசியலை பற்றி அப்படின்னு. உலகத்துக்கே அரசியலை கற்றுக் கொடுத்தது Tamilnadu தான். இந்தியாவில் காந்தியத்தை படித்தா போதும், வல்லபாய் பட்டேல் மிகப்பெரிய தலைவர் இருக்கிறாரு, எவ்வளவோ சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுடைய ஹிஸ்டரிஸ் இருக்கு. Tamilnadu டில் அண்ணா இருக்காங்க, கலைஞர் இருந்தாங்க, காமராஜர் இருக்கிறாரு, எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாங்க. இவங்களை பற்றி புரிந்து கொண்டு இவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டாலே உலக அரசியலை நம்ம கட்டி ஆண்டலாம். இருந்தாலும் மேற்படிப்புக்காக லண்டனுக்கு போவதாக ஒரு செய்தி. இது எப்படிப்பட்ட செய்தின்றது தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து எப்படின்னா கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலை அப்படின்ற மாதிரி ஒரு கதை தான். ஸோ அண்ணாமலை அவர்களை வெளியாக்கணும். வெளியாக்குவதற்கு பாஜகவிற்கு எந்த குந்தகம் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அண்ணாமலை என்ற நபர் ஒரு தனிநபராக இல்லை, அவர் பாஜகவினுடைய தலைமையில் இருந்திருக்காரு. ஸோ அவர் தப்புன்னு சொன்னால் இதுவரையும் அவர் செஞ்சு அவர் மூலமாக பாஜக செய்து வந்த அனைத்தும் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கெட்ட பேர் வந்துன்றனால அவருக்கு ஒரு டீசென்டான ஒரு எக்ஸிட் கொடுப்பதற்கான வேலைகள் அனைத்தும் முடிந்து விட்டதாகவும், தமிழகத்திற்கான புதிய தலைவர் பாஜகவினுடைய புதிய தலைவர் விரைவில் நியமிக்கப்படுவதாகவும், அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்னா அதிமுக தலைமையிடம் ஒரு நல்ல முறையில் ஃப்ரெண்ட்ஷிப் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அவர் மூலமாக 2026 அதிமுகவுடன் சட்டமன்றத்திற்கான கூட்டணி தொடரும் அப்படின்ற மாதிரி காய் நகர்த்தல்களை பாஜக மேலிடம் செய்து கொண்டிருக்குது. கடைசியில் பரபரப்பா எப்படி ஒரு இந்தியன் 2 படத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான பிக்சர் காட்டப்பட்டு கடைசியில் அந்த படம் என்ன மாதிரியானதோ அதை போன்றே அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் பிரவேசம் வேக வேகமாக வந்து என் மண் என் யாத்திரை இந்த மாதிரி பல விஷயங்களை செய்து கடைசியில் அதுவும் அலையும் ஓய்ந்து போனது. இருப்பினும் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக பாஜகவிற்கு ஆற்றிய செயல்பாடுகளில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு அரசியல்வாதியாக ஒரு அரசியல் கட்சியை வளர்க்கணும், அதை எப்பவுமே வந்து மெயின் மீடியாவில் வச்சிருக்கணுன்ற பணியை வந்து சிறப்பாகவே செய்தார். தமிழகம் முழுக்க அவர் நடந்தார், காரில் போனார், எப்படி இருந்தாலும் அந்த விஷயம் பேசு பொருளாக இருந்துச்சு. ஸோ அவருடைய வயதிற்கு அவர் வகித்த பதவியை அவர் வந்து சரியாக பயன்படுத்தினார். அவர் செய்த தவறு அப்படின்னு நம்ம எதை சொல்லணும்னா, அவர் வந்து சீனியர்களை வந்து அரவணைத்து செல்வதில் கோட்டை விட்டுட்டாரு. அரசியலில் வந்து தோழமை கட்சிகளை அரவணைத்து அதனுடைய நட்பு தேர்தலுக்கு மட்டும் அவர்களை பயன்படுத்தாமல் எல்லா காலகட்டங்களையும் அவர்களோட நட்பை பேணுவதற்கு அவர் மிஸ் பண்ணிட்டாரு. தான் தான் Tamilnadu பாஜகவினுடைய முகம், என்னை தவிர்த்து வேறு யாருடைய முகமும் அதில் ப்ரொஜெக்ட் ஆயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருந்தார். இதுவே அவருக்கான எதிர்ப்பு அலைகளை அவர் கட்சிக்குள்ளேயே அவரை சார்ந்தவர்கள் மத்தியிலேயே ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமைந்தது. அதனாலேயே அவருக்கு அது ஒரு மைனஸ் ஆகும் போச்சு. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த விவகாரத்தில் மேலும் நாங்கள் அப்டேட்டுகளை தொடர்ந்து தரோம். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தால் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதை நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். நன்றி.